விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எட்டில் குரு, அஷ்டமத்துல வந்து குரு அமரப்போகிறார். அவர் பார்வை பண்ற இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாம் இடத்தை பார்க்க போறாரு, ஆஹ் ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு. சுருக்கமா சொல்லணும்னா ஒரே வாரத்துல இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்காரங்க உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. அதுதான் ஒரே ஒரு விஷயம். யாரு கடவுள் ரொம்ப பிடிக்குமோ அவரை தான் நிறைய சோதிப்பாராமா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பிடிக்குது கடவுளை. அதனாலதான் உங்களை புடம் போட்ட தங்கமாய் மாற்றுவதற்கு கிரகத்தின் வாயிலாக சில இயக்கங்களை பண்ணிட்டு இருக்காரு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இதுவே ஒரு மிகப்பெரிய விமோச்சனத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என்னதான் எட்டுல வந்து குரு உட்கார்ந்து இருந்தாலுமே கிட்டத்தட்ட இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய குடும்பம் அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, உங்களை ஒரு மாதிரி உங்க ஸ்பௌஸுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் ஓடிட்டு இருந்தோ அதெல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. குடும்பத்திற்கான வருமானம் வராமல் யாரெல்லாம் தவிர்த்து கொண்டிருந்தீர்களோ அது எல்லாமே கிடைக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேர் நீங்க போய் அந்த டேக் ஓவர் பண்ணி அந்த பிசினஸ் பண்ற மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. வேற என்ன வேணும்? நமக்கு குரு பார்வை கிடைக்காத குடும்பத்துக்கு கிடைச்சனா யூஸ்வலி விருச்சிக ராசிக்காரங்க வந்து குடும்பம் நல்லா இருக்கணும்னே யோசிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த தடவை குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை கிடைக்கிறது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய யோகம். பன்னெண்டுல குரு வர்றது நிறைய பேருக்கு சில தேவையற்ற அலைச்சலை கொடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். கண்டிப்பாக உங்களோட துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையை பார்த்துக்கணும். எஸ்பெஷலி கொஞ்சம் ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிபி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை மருத்துவ ஆலோசனை தேவை. உங்களுக்கே கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்தா உடனே போய் பெண்களாக இருந்தால் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தாண்ட பெண்களா இருந்தா உடனே ஒரு லே டாக்டரை போய் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டு வந்துக்கோங்க. ஏன்னா இரண்டாம் இடம் வழுக்கிறதுன்ற ஒரு காரணத்தையும் மற்ற ரெண்டு இடங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுக்கக்கூடிய இடமா தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இருக்க போகிறது. ஸோ நான்காம் இடம் அம்மாவோட உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய வண்டியை போட்டு புதிய வண்டி வாங்கலாமா அப்படின்ற மாதிரி பழசை கொடுத்து புதுசு வாங்குறதுக்கான அமைப்பு எல்லாமே நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு வந்து
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.